ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து சா இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, சாயந்தரம் வந்து டெய்லியே வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிராம்பும் கொஞ்சம் கற்பூரமும் எரிச்சிட்டே எரித்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பணம் வர்றதுக்கான புது புது வழியெல்லாம் தெரியும். அதாவது நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை வந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்கலாம், ஏதோ ஒன்று அந்த பணம் வர்றதுக்கான புது புது வழியெல்லாம் நமக்கு அது காமிச்சு விடும். அடுத்தது வந்து இன்னொன்று என்ன பண்ணுங்கனாக்கா, டெய்லியே ரெண்டு கிராம்பு கற்பூரம் நீங்கள் சாமிக்கிட்ட உட்காந்து பூஜை பண்ணும்போது எப்போவுமே எரி எரிச்சிங்கனாக்கா அந்த கிராம்போடு சேர்த்து கற்பூரத்தை கற்பூரத்தோடு சேர்த்து கிராம்பையும் எரிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிற பிர பிரச்சனைகள்லாம் வராமல், வீட்லேயோ வியாபாரத்துலேயோ பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து பணத்தடையெல்லாம் நீங்கி நல்ல விதமாக வீடு வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூ இது கற்பூரம், நார்மல் கற்பூரம், அதை எடுத்து நல்லா மடித்து தலைமாட்டடியில் வச்சுக்கோங்க. நைட்டு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா அது அறவே போயிடும் உங்களுக்கு. தலைமாட்டடியிலனா தலகாணிக்கடியில் வைக்கக்கூடாது, ஜஸ்ட்டு தலைமாட்டடியில் வச்சுக்கோங்க. அது வந்து என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்மூத்தான லைஃப் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். இது பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய இதுதான். இந்த கிராம்பு கற்பூரம்லாம் வந்து உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோட கனெக்ஷன் இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு வந்து ஒரு பரிகாரங்கள்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்களே என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.